Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிள்ளையான நீ வருத்தத்தோடு இருக்கிறாய். என்ன சாயி இது, எத்தனை முறை கேட்டும் எத்தனை முறை கண்ணீர் விட்டும் எதுவுமே நீங்கள் செய்யவில்லையே என்று என் மீது வருத்தத்தோடு இருக்கிறாய். கண்மணியே, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை வருத்தங்கள் தந்தாலும் நீ ஒரு நொடி கூட என்னை விட்டு பிரிந்ததில்லை, எனக்கு தெரியும். சாயி சாயி என்று என்னையே சரணாகதி அடைந்திருக்கிறாய். நான் இல்லாமல் உன்னால் எப்படி தனித்திருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் தனித்திருக்க முடியாது. உன்னை என் கரத்தில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். செல்வமே, உன் கண்ணீருக்கான பதிலை நான் தருகிறேன் தங்கமே. நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து யாரிடம் சொல்கிறாயோ அங்கிருந்து நிவர்த்திகளுக்கான வழிகளை நேர் செய்கிறேன். நான் உன் கண்ணீருக்கான பதிலை தரப்போகிறேன். நிச்சயமாக உன் கதில் கண்ணீருக்கான பதிலை யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உனக்கான பதிலை தருவேன். நிச்சயமாக உனக்கு நெருக்கமானவர்கள் உனக்கு ஆசை கூறுவார்கள், அதை நானே என்று அறிந்து கொள். உதவி காலத்தில் யாரேனும் உன்னோடு பயணித்தால் அதுவும் நான் தான். உன் மனம் குழம்பி போய் இருக்கும் தருணத்தில் யார் மூலமாவது தெளிவான வார்த்தையை நீ பெற்றால் அந்த வார்த்தைகள் என்னிடத்திலிருந்து என் மூலம்தான் வருகிறது என்பதை புரிஞ்சுக்கோ. நீ சோர்ந்து போய் உட்காரும் நேரத்தில் உனக்காக யாராவது தோள் கொடுத்தால் அந்த தோள்களை சுமப்பவன் கூட சர்வ நிச்சயமாக நான் தான் தங்கமே. நம்பு தங்கமே, உன் கண்ணீருக்கு பதில் நான் தருகிறேன். அது என் கடமை. உனக்கு அதற்கான பதிலை கொடுக்க வைப்பது என் கடமை. கவலையே படாதே. உன் மனபாரங்களை குறைத்து உன் வேதனைகளை கரைத்து சந்தோஷமாக சூழ்நிலையை உருவாக்குவதற்கான உன் சாயப்பா யார் உற ரூபத்திலாவது நிச்சயமாக உதவ வருவேன். நம்பிக்கையோடு இரு. நித்தமும் ஒரு மனக்குமரல், நித்தமும் ஒரு பிரச்சனை, வேதனையான நிகழ்வுகள் என உன் மனம் அது கஷ்டங்களோடு அதிகரித்து கொண்டே போகிறது. நீ வடிக்கும் கண்ணீர் என் பாதங்களில் விழுந்து கொண்டே இருக்கிறது. இப்படியே போய்விடுமோ என்று என் வாழ்க்கை என்று பதட்டமாக இருக்கிறாய்.
உனக்குள் எழும் எண்ணங்களை நினைத்து கலங்காதே, வருத்தப்படாதே, பயப்படாதே. அது உன்னை தடுமாற வைக்கும் எதிர்மறையின் வேலை. இவையெல்லாம் மாயையின் சூழ்ச்சிதான். பயப்படாமல் இரு. மனதிற்குள்ளேயே புழுங்கிக் கொண்டிருக்காதே, மனதிற்குள்ளேயே மருங்காதே. எதையும் அதிகமாக யோசித்து குழப்பிக் கொள்ளாதே. காரணங்களே இன்றி தேவையில்லாமல் எழும் உன் எண்ணங்கள் தான் உன்னை சோர்வடை வைத்துள்ளது. இப்போது எப்பவும் எந்த நேரத்திலும் எதிர்மறையாகவே யோசிக்கிறாய். இவையெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா, இவையெல்லாம் எனக்கு கிடைக்குமா என்று எதிர்மறை சிந்தனைகளை உன் வாழ்க்கையில் மேல் ஓங்கி உள்வாங்கி இருக்கிறது. அந்த எண்ணத்தை எல்லாம் மாற்று தங்கமே. உன் நம்பிக்கையை மட்டும்தான் நீ அதிகரிச்சுக்கிடணும். சாயின் பிள்ளையான உனக்கு எதுவுமே கிடைக்காது என்ற நிலை எப்போதும் வராது, வரவிட மாட்டேன். என் பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்குத்தானே இங்கொருவன் நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி மறைந்து போய்விடும். உனக்கு புத்துணர்வை தரும் நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்க ஆரம்பித்துவிடும். ஆக வருங்காலங்கள் இனி உனக்கான காலங்களாக அமையும். கவலைப்படாதே. உன் கண்ணீருக்கான பதிலை தந்து அதிலிருந்து வெளிவதற்கான விடையை கொடுப்பேன் தங்கமே. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து விலகாதே. மனக்குழப்பத்திலிருந்து மட்டும் வெளியே வா. நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினைச்சிக்கோ. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஒரு சிலவற்றை மட்டும் நீ அனுபவிக்கணும். ஆனால் அதில் எந்த இடர்பாடும் இருக்காது. நான் பார்த்துக்கொள்கிறேன். தைரியமாக இரு. உன் நிழலாக நான் உன் கூட வந்து கொண்டே இருப்பேன். எல்லா சுமைகளையும் கூட என்னட்ட கொடுத்துவிட்டு தைரியமாக செல். தயவு செய்து போகும் பாதையில் எதை கண்டும் பயப்படாதே. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. எல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன், நான் பார்த்துக்கொள்கிறேன், பயப்படாதே. நான் இருக்கும்போது தைரியமாக பேசு. யாரிடத்தில் எதற்கு பயப்படும்? நீ என்ன தப்பு செய்தாய்? ஒரு தப்பும் செய்யவில்லை. தப்பு செய்யும் அவர்களே நன்றாக இருக்கும்போது தப்பே செய்யாத என் பிள்ளை எதற்கு கூனி குறுகி இருக்க வேண்டும்? நிமிர்ந்து நில், தைரியமாக நில். என் சாய் இருக்கிறார் என்று நெஞ்சை தட்டி கூறு. உன் குழப்பத்திற்கு பதில் கிடைத்தவுடன் உன் கண்ணீர் சிந்துவதையே நிறுத்தி விடுவாய். ஆனந்த கண்ணீர் மட்டுமாக கூட இருக்கலாம்.
உன்னுடைய பிரயத்தனம் எதுவுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணரப்போகிறாய். அனைத்து விஷயங்களிலும் வெற்றி காணப்போகிறாய். நல்ல நாள் உனக்கு இன்று நல்ல நாள். அதனால் தான் நல்ல பதிவை கேட்கிறாய். வாழ்க்கையில் தைரியம் மட்டும் இல்லாமல் இருந்து விடக்கூடாது. அதனால் தான் எதற்கெடுத்தாலும் புலம்பி விடுகிறாய். புலம்பல் வந்ததும் அழுது விடுகிறாய். அப்படி இப்படி என்று ஏன் நீயே கதை கட்டி விடுகிறாய்? சாதிக்கணும்ன்ற எண்ணம் உனக்குள் இருக்கும்போது ஏன் வேறு என் நினைப்பு உனக்கு? உனக்கு பாதிப்பு இல்லாமல் நான் காப்பாற்ற மாட்டேனா? வருத்தப்படாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் நீ பெறப்பட்டு விட்டாய். பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது, நெருங்க விட மாட்டேன். சந்தோஷமாக வாழ்வாய். நான் அதை பார்ப்பேன், பார்த்து கொண்டுதான் இருப்பேன். மனம் மட்டும் திருப்தி இல்லாமல் இருந்து விடாதே. மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது. முதல்ல நான் நல்லா இருக்கேன்னு உனக்குள் சொல்லிக்கொள். உனக்குள் சொல்லிக்கொள். நான் நன்றாக இருக்கிறேன் சாயி என்று சொல்லு. நம்பிக்கையோடு செல்லு. சொல்லு தங்கமே, தைரியமாக சொல். கண்ணீருக்கு பதிலை நான் தருகிறேன். என் சாயி இருக்க நான் ஏன் பயப்படணும் என்று நினைச்சுக்கோ. சாயை முழு மனதோடு நம்பினால் உனக்கு பயம் என்பது இருக்கவே இருக்காது உன்னிடத்தில். நல்லா தெரிஞ்சுக்கோ. இனி எதற்குமே நீ இல்லாததை பற்றியோ கிடைக்காததை பற்றியோ கவலைப்படக்கூடாது. ஒவ்வொரு நாளையும் நல்லபடியாகத்தான் நகர்த்தி வருகிறாய். பொறுமையாக இருந்தாய், சகித்து கொண்டாய், நம்பிக்கையோடு இருந்தாய். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக நான் எதையும் செய்வேன், கொடுப்பேன். நிச்சயமாக உன் மனதில் இருந்த சகல துக்கங்களையும் மாற்றுவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.